இப்படிக்கு உறவுகள். கவிஞர் நா. முத்துக்குமார். அங்கங்கே பிள்ளைகள் வெட்டி கொண்டு வரச் சொன்னால் வேரோடு பிடுங்குகிறார்கள். எனக்கு அந்த சாமர்த்தியம் பத்தாது. காய்கறிக்காரன் கூட அழுகின தக்காளியும் சொத்தை கத்தரியும் என் தலையிலேயே கட்டுகிறான். கல்யாணம் காட்சி என்றால் உடுத்தி கொண்டு போக என்னிடம் நல்ல உடைகளே இல்லை. அதே பழைய கட்டம் போட்ட சட்டைதான். அறிவாளிகளின் சபையில் சால்ட்டு உப்பு, நடு சென்டர் போன்ற என் சொற்கள் திரும்ப திரும்ப கேலி செய்யப்படுகின்றன. மூவாயிரம் நாட்களுக்கு முந்தைய பின் அந்தி விளையாட்டொன்றில் ஏழு குடம் தண்ணி ஊற்றி ஏழாவது பூ பூத்து கோகிலாக்கா வயசுக்கு வந்தபோது புட்டு வடை பாயாசம்னு எவ்வளவு பலகாரம், ஏங்கா நீ தினமும் வயசுக்கு வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் என கேட்டு பெண்களின் கன்னங்களை விவஸ்தையில்லாமல் வெட்கப்பட வைத்தவன் நான். கோழி முட்டைக்கு வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறேன் என்று யாரேனும் சொன்னால் கேள்விகளற்று தலையாட்டுவேன். அடைகாத்து வைத்திருக்கும் புத்தக மூட்டைகளை பேப்பர்காரனிடம் போட்டால்தான் நான் உருப்படுவேன்.